ஏய் நண்பர்களே, நான் தான் அயன்மேன். வானத்திலிருந்து நேராக வந்திருக்கிறேன்.
வணக்கம், நான் தான் ஹல்க். இப்போதே ஃப்ளையிங் ஸ்டோரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வணக்கம் நண்பர்களே, நமது Flying Storys யூடியூப் சேனலில் இன்றைய கதை மச்சமுனி சித்தர் கடலுக்கு அடியில் செய்த தியானம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியா முழுவதும் தத்துவ ஞானிகள் வாழ்ந்த ஒரு காலம் இருந்தது. அவர்களில் மச்சமுனி சித்தர் என்பது ஒரு விசித்திரமான பெயர். ஏன் அந்த பெயர்? காரணம், அவர் ஒரு மீனைப் போல வாழ்ந்தார். மச்சமுனி சித்தர் ஒரு சக்தி வாய்ந்த தியானி. ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. தண்ணீர்க்கடியில் வாழும் உயிரினங்களை நான் உணர விரும்புகிறேன். அவை எப்படி வாழ்கின்றன என்பதை நான் அறிய விரும்புகிறேன். அதற்காக அவர் கடற்கரையில் அமர்ந்து கடலுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். மீண்டும் ஒரு நாள் அவர் தனது மூச்சை கட்டுப்படுத்தி கடலுக்குள் சென்றார். நமது சாதாரண மக்களால் தண்ணீருக்கடியில் மூன்று நிமிடங்கள் கூட மூச்சை பிடிக்க முடியாது. ஆனால் மச்சமுனி சித்தர் அவர் முப்பது நாட்கள் கடலுக்கு அடியில் தியானம் செய்தார். கடலுக்கு அடியில் தனது பயணம் பற்றி யாருக்கும் தெரியாது. சிலர் அவர் மீனுடன் பேசினார்கள் என்று கூறினர். சிலர் அவர் கடல் தாயிடம் வாழ்க்கையின் ரகசியங்களை கேட்டதாகக் கூறினர். முப்பது நாட்களுக்குப் பிறகு அவர் கடலில் எங்கோ திரும்பினார். அவர் திரும்பி வந்தபோது அவரது உடல் மீன் தோலைப் போல மின்னியது. அதனால்தான் அவர் மச்சமுனி என்று அழைக்கப்பட்டார். அவரது சீடர்கள் அவரிடம் கேட்டார்கள், ஐயா, நீங்கள் என்ன பார்த்தீர்கள்? அவர் சிரித்தார். அவர் சொன்னதெல்லாம் ஒரே வார்த்தைதான், தண்ணீரும் உயிரும் ஒன்று. அப்போதிருந்து மச்சமுனி சித்தர் தண்ணீருக்கு ஏற்ப தன்னை தீவிரமாக மாற்றிக்கொண்ட ஒரு தியான நிபுணராக பிரபலமானார்.